அனைவருக்கும் வணக்கம். நான் வாசித்த புத்தகம் என்கிற தலைப்பில் இன்று நாம் காண இருக்கும் புத்தகம் தொ. பரமசிவன் என்கிற ஒரு ஆய்வாளர் அவர்கள் எழுதிய அறியப்படாத தமிழகம் என்கிற புத்தகம் பற்றி காண இருக்கிறோம். இப்புத்தகத்தில் தமிழர் என்பவர் யார், அவர்களது வாழ்வியல் முறைகள் என்ன, அவர்கள் பின்பற்றும் சடங்குகள் என்னென்ன, இறைவன் யார், அவர்களது உணவு முறை என்ன, இருப்பிடம் எப்படிப்பட்டது என்பது முதல் அவர்களது மரணம் வரையிலான அனைத்து நிலைகளிலும் ஆராய்ந்து களத்தில் ஆராய்ச்சிகளை செய்து தொ. பரமசிவன் அவர்கள் அவர்களுடைய கள ஆய்வு, சங்க இலக்கியங்கள் போன்றவற்றின் எடுத்துக்காட்டுகளின் வழியே விளக்கியிருக்கிறார். தமிழர் வாழ்வு பற்றி நிறைய தகவல்கள் இப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளன. அதில் ஒரு சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்கிறேன். நூலில் ஒவ்வொரு தலைப்புகளையும் சிறப்பான எடுத்துக்காட்டுகளுடன் ஆய்வாளர் விளக்கியுள்ளார். அதில் தண்ணீர், நீரின் பயன்பாடு, குளித்தல் என்பது என்ன, தண்ணீரின் சுவை நிலத்தின் சுவையே நீரின் சுவை, நீரை சுத்தமாக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய முறைகள் என்ன என்பது பற்றி மிக தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். ஆய்வாளர் உணவு என்னும் தலைப்பில் அடுப்பில் ஏற்றி சமைத்தலை அடுதல் என கூறுகிறார். இலை வடிவில் செய்வதனால் அடை என ஒரு உணவு பெயர் பெற்றுள்ளதாகவும் கூறுகிறார். துவையல் என்ற உணவினை திடப்பொருள் அதனோடு இறைச்சி பொருள் சேர்த்து அரைத்து துவைத்து நீர் குறைத்து செய்வது என விளக்குகிறார். இதுபோல தமிழர்கள் பயன்படுத்தும் உணவுப் பொருள், அதன் பின்புலம், அதன் உருவாக்கம் அனைத்தையும் தெளிவாக எடுத்து நமக்காக விளக்கியுள்ளார். தமிழர்களது உணவு பழக்கத்தில் உப்பு என்பதன் முக்கியத்துவத்தை உதாரணங்களுடன் கூறி விளக்கியுள்ளார். உப்பு என்பதற்கு சுவை என பொருள் உள்ளதாகவும், வணிகத்தில் தொடங்கிய உப்பின் பயன்பாடு வாழ்வில் அனைத்து நிலைகளிலும் அனைத்து உணவுகளிலும் அதன் பயன்பாடு இருந்துள்ளதாகவும் எடுத்து கூறியுள்ளார். இறுதியில் உப்பில்லாமல் சமைத்தல் என்பது இறந்தவரோடு தொடர்பு அறுத்தல் என்பதை கூறுகிறார். இறந்தவரின் வீடுகளில், பெரும்பான்மையான வீடுகளில் உப்பில்லாமல் சமைத்தல் என்பது இன்றளவும் பயன்பாட்டில் உள்ளது என்பது நாம் அறிந்தது. நூலில் தமிழர் பண்பாட்டில் சோறும் நீரும் விற்பனைக்கல்ல என்ற உயர்ந்த கருத்தை நாம் அறிகிறோம். அதோடு பெருஞ்சோறு என்ற வழக்கம் ஒன்று இருந்துள்ளது. போருக்கு செல்லும் முன் அரசன் வீரர்களோடு அமர்ந்து ஒன்றாக உணவருந்தியதை பெருஞ்சோறு என ஒரு கூறும் பழக்கம் இருந்து வந்துள்ளது. அதே போல பிச்சை எடுக்கும் வழக்கம் தமிழ்நாட்டில் இருந்ததில்லை, தமிழர் பண்பாட்டில் இருந்ததில்லை என்பதையும் அறிகிறோம். துறவிகள் செவ்வாடை அணியும் பழக்கம் பௌத்த மதத்திலிருந்து வந்தது எனவும், முடியெடுக்கும் பழக்கம் மொட்டையடித்தல் பௌத்தத்திலிருந்து வந்திருக்கலாம் எனவும் தனது ஆய்வின் வழியே கூறுகிறார். சமண மதமும் பௌத்தமும் வெற்றி பெறாமல் போக அவர்களது துறவு நெறியே காரணம் எனவும் இவர் கருத்துக்களை முன்வைக்கிறார். தமிழர்களின் வாழ்வில் திருவள்ளுவர் சிறப்பான இடம் பெற்றிருந்தாலும் வள்ளுவர் சொல்லி கேட்காதது கல்லுண்ணாமை, புலால் உண்ணாமை, துறவு ஆகியவற்றை தமிழர்கள் பின்பற்றவில்லை என கூறுகிறார். இறந்தவர்களுக்கு தமிழர்கள் செய்யும் சடங்குகள் பற்றி விரிவாக எடுத்துரைக்கிறார். இவர் கூறும் பொழுது, இறப்பு என்பது பூமியில் இல்லாமல் போவது இல்லை எனவும், அது இன்னொரு பயணம் எனவும் தமிழர்கள் நினைக்கின்றனர் எனவும் கூறுகிறார். இறந்தவரது சடங்கில் வெத்திலை பாக்கு வைத்து வாயில் வைத்து கட்டுவது தொடங்கி இடுகாட்டு பண்டம் என அவர்கள் பின்பற்றுவது வரை எடுத்துரைக்கிறார். தமிழர்களது நிறம் பற்றி கூறுகையில், சங்க காலத்தில் உடல் பற்றிய வருணனைகளே அதிகம் இருந்தது எனவும் நிறம் பற்றிய வர்ணனைகள் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். தெய்வங்களை கூட கருப்பு நிறம் வைத்து நாம் அழைப்பதை பற்றியும் கூறுகிறார். கருப்பு நிறம் அழகுக்குரிய நிறமாகவும் ஒளி வீசும் என அர்த்தமுள்ளதாகவும் இருந்து வந்துள்ளது எனவும், அது பின்னர் அழகின்மை ஆக்கப்பட்டது ஏன் என்ற கேள்வியையும் இந்நூலின் வழியே நமக்கு வைக்கிறார். இதுபோல இன்னும் சிறந்த கருத்துக்கள் இப்புத்தகத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒரு முறை வாசித்து பாருங்கள். நன்றி.